John Jebaraj மீது கோயம்புத்தூர் மத்திய மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்திருந்தனர்.
வீட்டுக்கு வந்த ஒரு 17 வயது மற்றும் 14 வயது ஆகிய இரண்டு சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக
அவர்கள் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மத்திய காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்திருக்கிறார்.
தலைமறைவாக இருக்கும் பிரபல சர்ச்சைக்குரிய போதகர் ஜான் ஜெபராஜை தனிப்படை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. மிக முக்கியமான செய்தியாக தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
John Jebaraj மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டுள்ளது, அவர் தலைமறைவாக இருக்கிறார் என்று சொல்லி எல்லா செய்தி சேனல்களும் செய்திகளை வெளியிட்டு விட்டார்கள். இருப்பினும் அவரது தீவிர ஆதரவாளர்கள் இது ஒரு பொய் செய்தி என்று சொல்லி முட்டு கொடுத்து வருகிறார்கள். சரி, உண்மையிலேயே ஜான் ஜெபராஜ் போக்சோ வழக்கிலே கைது செய்யப்படக்கூடிய அளவிற்கு தவறு செய்திருக்கிறாரா? அப்படியானால் அவர் மீது புகார் கொடுத்தது யார்? ஜான் ஜெபராஜ் உண்மையிலேயே குற்றவாளியா அல்லது ஜான் ஜெபராஜ் மட்டும்தான் குற்றவாளியா, கூட கூட்டுக்களவாணிகள் இருக்கிறார்களா என்கிறதையும் நாம் அறிய வேண்டும். ஜான் ஜெபராஜ் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதியிலே அவரது வீட்டில் நடந்த ஒரு பார்ட்டியிலே தண்ணி அடித்து கொண்டு ஜான் ஜெபராஜ் வீட்டிலே படுத்துக் கொண்டிருந்த இரண்டு குழந்தைகளை கை வைத்துள்ளார், பாலியல் குற்றத்தை செய்துள்ளார். இது ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கு தெரிந்தது. ஜான் ஜெபராஜுடைய மனைவியுடைய அப்பா மாமனாருக்கும் தெரியும். இதற்கு பின்பு ஜூன் மாதத்திலே தான் ஜான் ஜெபராஜ் ஜான் ஜெபராஜுடைய மனைவியை விட்டு தனியாக பிரிந்து வந்தார். இதை அவரே சொல்லியிருக்கிறார்.
ஜூன் மாதமே நான் என்னுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்து விட்டேன்.
வீட்டுக்கு வந்த ஒரு 17 வயது மற்றும் 14 வயது ஆகிய இரண்டு சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக
அவர்கள்.
அதில் ஒரு குழந்தை அப்பா அம்மா இல்லாத குழந்தை, ஜான் ஜெபராஜுடைய மனைவியுடைய அங்கிள் ஒருவர் எடுத்து வளர்த்த குழந்தை. அந்த குழந்தை 17 வயது குழந்தை. இன்னொரு குழந்தை ஜான் ஜெபராஜுடைய சபைக்கு போகிற ஒரு குடும்பத்தினுடைய குழந்தை. ஒரு பாஸ்டர் என்கின்ற அடிப்படையிலே அந்த குழந்தையை அவர்களோடு பழக விட்டிருக்கிறார்கள். அவர்கள் வீட்டிலே தங்க வைப்பது வழக்கம், ஜான் ஜெபராஜுடைய பையனோடு விளையாடுவதற்கு என்று சொல்லி. இந்த குழந்தை 14 வயது குழந்தை. இந்த குழந்தைகளிடத்திலே தான் ஜான் ஜெபராஜ் பாலியல் குற்றத்தை செய்கிறார். சரி, தற்போது இந்த காரியத்தை கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார்? ஆக்டிவ் கிறிஸ்டியன் சேனல் வைத்திருக்கிற சார்லஸ் அவர்கள். சார்லஸ் அவர்களுக்கு இந்த தகவல் கிடைத்தது. கிடைத்த உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் விசாரித்து அனைத்து தகவல்களையும் பெற்று அதை குழந்தைகள் சார்ந்த குற்றச்சாட்டுகளை பதியக்கூடியவர்களிடத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் கலெக்டரிடத்திலும் புகார் அளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே சில நாட்கள் கழித்து காவல்துறை அதிகாரிகள், பெண் காவலர்கள் அந்த குழந்தையிடம் தனிப்பட்ட விதத்திலே போய் கேட்டு விசாரித்திருக்கிறார்கள். அந்த குழந்தை ஜான் ஜெபராஜ் இப்படி இப்படியெல்லாம் செய்தான் என்று சொல்லி உண்மையை சொல்லி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான், அந்த குழந்தையின் வாக்குமூலத்தின் அடிப்படையாக கொண்டுதான் இந்த போக்சோ வழக்கு பதியப்பட்டது.
கோவை மத்திய அனைத்து மகளிர் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் இந்த இரண்டு சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது.
அதன் அடிப்படையில் ஜான் ஜெபராஜை அவனுடைய சொந்த ஊரிலிருந்து கோயம்புத்தூருக்கு அழைத்து கொண்டு வரும் வழியிலே தாராபுரத்திலே வைத்து அவன் எஸ்கேப் ஆனதாக சொல்லப்படுகிறது. இதுல ஜான் ஜெபராஜ் மட்டும் குற்றவாளி அல்ல. ஜான் ஜெபராஜுக்கு இந்த துணிச்சல் எப்படி வந்தது என்று கேட்டால், ஜான் ஜெபராஜுடைய மனைவி ஏன் புகார் அளிக்கவில்லை என்று கேட்டால், அதற்கு பின்பு இதை காட்டிலும் ஒரு கொடுமை இருக்கிறது. ஜான் ஜெபராஜுடைய மனைவியுடைய அப்பா, ஜான் ஜெபராஜுடைய மாமனார், அந்த ஜான் ஜெபராஜுடைய மாமனார் தான் இந்த குழந்தைகளை அந்த பார்ட்டியிலே கலந்து கொள்வதற்காக அழைத்து கொண்டு வந்த நபர். சமீபத்தில் தன்னுடைய மனைவிக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருந்தார். நீ என்ன பற்றி ஏதாகிலும் பேசினால் நானும் பல காரியங்களை பச்சை பச்சையாக சொல்ல வேண்டியிருக்கும் என்று சொன்னார் அல்லவா? அதுதான்
ஒருவேளை அவர்கள் தரப்பிலிருந்து ஏதாவது அவதூறான குற்றச்சாட்டுகளையோ இல்லை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையோ அவர்கள் பொது தளத்தில் வைத்தால் அதையும் நான் சந்திக்க தயார் என்று பதிவிடுகிறேன். அப்புறம் நானும் அநேக உண்மைகளை பச்சையாக வெளியே சொல்ல வேண்டிய வரும். அதற்கு எதிர்த்தரப்பினர், என்னுடைய ரீமாவுடைய குடும்பத்திலிருந்து அவங்க செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கிடுவாங்க நான் நினைக்கிறேன்.
ஜான் ஜெபராஜ் ஒரு அண்ணனை போல, ஒரு அப்பாவை போன்றவர் என்று நம்பி அந்த வீட்டார் பிள்ளையை உங்களிடத்தில் அனுப்பினால் நீங்கள் உங்களுடைய இச்சையை தீர்ப்பதற்காக சிறு குழந்தை இடத்துல செல்லுகிறீர்கள். இந்த சின்ன பிள்ளைகள் 18 வயது பூர்த்தியாகாது, 17 வயது குழந்தை, 14 வயது குழந்தை, இவர்களிடத்திலே போய் தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று செயல்பட்டிருக்கிறான் அல்லவா? இது மகா மோசமான செயல், கொடும் குற்றம். காரணம், குழந்தைகள் என்று சொன்னாலே அது விருப்ப உறவு அல்ல. ஆகவே ஜான் ஜெபராஜ் செய்தது மகா மகா மோசமான ஒரு காரியம். ஜான் ஜெபராஜுடைய மாமனார் செய்தது அதை காட்டிலும் மோசமான காரியம். சார்லஸ் அவர்கள் செய்கிற பல காரியங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை, அது நான் பல இடங்களில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்திலே சார்லஸ் செயல்பட்டதற்காக நான் அவரை பாராட்டுகிறேன். காரணம், இது இந்த விஷயத்தை சம்பந்தப்பட்டவர்களுக்கு புகார் அளித்து இந்த நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஜான் ஜெபராஜ் இன்னும் பல பிள்ளைகளை நாசம் பண்ணி இருப்பான். மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜை பின்பற்றுகிறவர்களும் நாளைக்கு இதெல்லாம் ஒரு தவறில்லை என்று சொல்லி அவனுடைய வழியை பின்பற்ற ஆரம்பித்திருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு குழந்தையை நம்பி உங்களிடத்திலே விட்டால் நீங்கள் அதற்கு காட்டுகிற செயல் இதுதானா? இப்பொழுதும் ஜான் ஜெபராஜுக்கு முட்டு கொடுத்து பேசுகிறவர்கள் இது பொய் வழக்கு, ஜான் ஜெபராஜ் மேல பொய் வழக்கு போடுவதனால் யாருக்கு என்ன லாபம்? யாராலும் வேண்டும் என்றே தங்களுடைய பிள்ளைகளிடத்திலே போய், பிள்ளை நீ இப்படி பொய் சொல்லு, ஜான் ஜெபராஜ் என்னை கெடுத்தான் என்று பொய் சொல்லு என்று சொல்வார்களா? கொஞ்சமாகலும் காமன் சென்ஸ் வேண்டும். சார்லஸ் புகார் அளித்தார். அதன் அடிப்படையிலே அவரிடத்திலிருந்து எந்தெந்த குழந்தைகள் எந்தெந்த இடத்திலே இருக்கிறார்கள் என்கின்ற தகவல் பெறப்பட்டு அந்த குழந்தைகளிடத்திலே பெண் அதிகாரிகள் போய் விசாரித்திருக்கிறார்கள்.
விசாரித்து அந்த குழந்தைகளுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே ஜான் ஜெபராஜ் குற்றவாளி என்று உறுதிப்படுத்தப்பட்டதனால் தான் ஜான் ஜெபராஜை கைது செய்ய ஆணை பிறந்தது, வழக்கு பதியப்பட்டது. அதன் அடிப்படையிலே தான் அவர்கள் போக்சோ வழக்கை பதிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்காதீர்கள். அவர் தவறு செய்தால் கடவுள் பார்த்துக் கொள்வார், நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். என்னடா உங்க வீட்டில் உங்களுடைய குழந்தைகளுக்கு யாராக இதை செய்தாலும் இப்படித்தான் இருப்பீர்களா? இன்றிலிருந்து சில தொலைக்காட்சிகள் என்ன சொல்வார்கள்? கிறிஸ்தவ பாதிரியார் குழந்தையிடத்திலே அத்துமீறினார், போக்சோ சட்டம் வளர்ந்தது, இப்படித்தானே பேசுவார்கள். இனி வேற்று மதக்காரர்கள் எப்படி பேசுவார்கள்? கிறிஸ்தவ பாதிரியார் குழந்தைகளிடத்திலே அத்துமீறினார், இப்படித்தானே பேசுவார்கள். அன்புக்குரியவர்களே, அதற்கு காரணம் யார் என்று நினைக்கிறீர்கள்? அதற்கு காரணம் இன்றைக்கு யாரெல்லாம் ஜான் ஜெபராஜை பின்பற்றினீர்களோ அத்தனை பேரும் தான். ஏன் ஜான் ஜெபராஜ் நல்ல திறமையாக ரசிக்கக்கூடிய அளவில் பாடல் எழுதினான் என்கிறதற்காக அவனை கிறிஸ்தவ போதகன் என்று சொல்லி பின்பற்றி அவன் ஊழியக்காரன் ஊழியக்காரன் என்று சொல்லி அவன் பின்பாக அலைந்தீர்கள் அல்லவா? அதுதான் அவனை கிறிஸ்தவ பாதிரியார் என்று சொல்லுகிறார்கள். அவன் ஆரம்பத்திலே அவனுடைய நடக்கைகள் செயல்களை கண்டு இவன் கிறிஸ்தவன் அல்ல, இவன் கிறிஸ்தவ ஊழியக்காரன் அல்ல என்று சொல்லி எச்சரித்த போது அவனை விட்டு விலகி இருந்தார்களானால், அவன் கிறிஸ்தவன் அல்ல என்று சொல்லி நீங்கள் ஒதுங்கி இருந்தீர்களானால், இன்றைக்கு எந்த டிவி சேனல் அவன் கிறிஸ்தவ போதகர் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இராதே. தாங்கள் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருந்தும் அல்லது தாங்கள் சாத்தானுடைய பிள்ளைகளாக இருந்தும் தங்களை தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற கூட்டத்தார் அவர்களை கண்டுபிடிக்காமல், அவர்களை சாத்தானுடைய கூட்டத்தார் என்று கண்டுபிடிக்காமல் அவர்களை கிறிஸ்தவ ஊழியன், அவர் எங்கள் பாஸ்டர் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டதன் விளைவு கிறிஸ்தவத்துக்கு அவமானம். யார் இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்கு அவமானத்தை தேடி தந்தது? குறை சொல்லக்கூடாது, தேவ மனுஷனை குறை சொல்லக்கூடாது என்று சொல்லி முட்டுக் கொடுத்தவர்கள். அப்படி முட்டுக் கொடுத்ததன் விளைவு இன்றைக்கு அவன் மீது போக்சோ சட்டம் பாய்ந்தது. இன்றைக்கு எல்லா ஊடகங்களிலும் அவனை நாரடிக்கிறார்கள். வட இந்தியாவிலே ஒரு ஜான் ஜெபராஜ் பஜேந்தர் சிங் என்று சொல்லி போன வாரத்திலே ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இப்பொழுது தமிழ்நாட்டு பஜேந்தர் சிங் ஜான் ஜெபராஜ். தயவு செய்து கள்ளப்போதர்களை விட்டு விலகுங்கள்.